வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில், அத்தியாயம் 4. நாட்கள் அதன் போக்கில் சென்று கொண்டிருக்க அன்று சீக்கிரமே கல்லூரி முடிந்ததால் தன் அண்ணனுக்கு அழைத்தாள் வளர்மதி. எழிலரசனோ தனக்கு முக்கியமான வேலை இருப்பதாக கூற சரி என்றவள் துள்ளலுடன் அடுத்த அழைப்பை தன்னவனுக்கு விடுத்தாள். அவள் அழைத்த அடுத்த 10 நிமிடத்தில் அவளின் முன் வந்து நின்றான் இளஞ்செழியன். ஹாய் பேபி என்க அவன் அழைப்பைக் கண்டு முறைத்த மதி விலகிச் சென்றாள். அவள் கரங்களை பற்றி தடுத்தவன், சாரி மதி, கோச்சிக்கிடாத, இனிமே அப்படி சொல்ல மாட்டேன், பைக்ல ஏறு கெஞ்ச அமைதியாக ஏறி அமர்ந்தாள். பைக்கில் சைடு கம்பியை பற்றி கொண்டு அமர, அம்மணி ரொம்ப கோபமா இருக்காக போலையே உள்ளுக்குள் நினைத்தவன் பைக்கின் வேகத்தை வேணுமென்றே கூட்டினான். அவன் வேகத்தைக் கண்டு மிரண்ட வளர்மதி, இலா மெதுவா போ, ஏன் இவ்வளவு வேகம் என்க அவனோ அதில் காதில் வாங்கிக் கொள்ளாமலே இருந்தான். நினைத்ததை சாதித்தே ஆக வேண்டும் என்ற அவனின் கொள்கையை எண்ணியவள் மெல்ல அவனை நெருங்கி அமர்ந்தாள். அவன் வயிற்றில் தன் கரங்களை வைத்து அழுத்த அதை ரசித்து அனுபவித்தவன் தன் வேகத்தை குறைத்து மெல்ல செலுத்தி வழக்கமாகச் செல்லும் பார்க்குக்குச் சென்றான். இருவரும் அங்கிருந்த ஒரு இருக்கையில் அமர வளர்மதியின் தோளில் கை போட்டு நெருங்கி அமர்ந்தான் இளஞ்செழியன். இலா, என்ன இது, யாராவது பாத்துட போறாங்க, கையை எடு. முடியாது, யார் பார்த்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஆமா, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணி பார்க்கணும்னு சொன்ன? ஐயாவை பார்க்காம இருக்க முடியலையோ அம்மினிக்கு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அண்ணா வர சொன்னதுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டான், அதான் ஒன்ன வர சொன்னேன். உண்மையான காரணத்தை வெளிப்படையாகவே கூறினாள். அதானே, இல்லைன்னா ஏனாவும் உனக்கு வருமா? கோபத்துடன் கூறியவன் முகத்தை திருப்ப, இது தங்களுக்குள் அடிக்கடி நடக்கும் சண்டை என்றதால் அவனது இந்த சிறு கோபம் கூட வேண்டாம் என நினைத்தவள் சாரி இலா வருத்தத்துடன் கூறினாள். ஏய் என்னடா இது, நீ போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு, நான் சும்மா தான் கோவப்படுற மாதிரி நடிச்சேன் என்றவாறு அவளை இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான் இளஞ்செழியன். மதி, இப்படியே நீ என் நெஞ்சில சாஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு ஆசையா இருக்கு. நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? ம் சரி பண்ணிக்கலாமே, எப்போ பண்ணலாம்? அடியே, நான் சும்மா சொல்லலை, சீரியஸா சொல்றேன். நானும் தான் சீரியஸா தான் சொல்றேன், இப்போ பண்ணனா கூட எனக்கு ஓகே தான் என்றவள் அவன் நெஞ்சுக்குள் முகத்தை அழுத்தி புதைத்தாள். மதி, இப்படியெல்லாம் பண்ணாத, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். என்ன பண்ணுவையிலா, என்னை பார்த்து சொல்லு. நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்து கேட்க அவளது வசீகரிக்கும் விழிகளைக் கண்டு எப்போதும் போல் மயங்கியவன் இமைக்க மறந்து அவளையே ரசித்தான். அந்த நொடி அவனின் நினைவுகளோ தங்கள் இருவரின் முதல் சந்திப்பிற்கு சென்றது. டேய் என்னடா இது, வாங்கடா கிளாஸ்க்கு போலாம், எவ்வளோ நேரம் தான் இப்படியே அரட்டை அடிக்க? தன் முன்னிருந்த நண்பர்களிடம் கத்திக் கொண்டிருந்தான் இளஞ்செழியன். செழியா, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போகலாம், எப்படியும் இன்னைக்கு கிளாஸ் நடக்க போறது இல்லை, அப்புறம் என்னடா புதுசாக வர ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டை கொஞ்ச நேரம் ரேகிங் பண்ணலாம். டேய் ஆதி, நம்மளும் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் தான்டா. டேய் நம்ம MCA first இயர்டா, யூஜி எல்லாம் நம்மளுக்கு சீனியர், யூஜிக்கெல்லாம் நம்ம சீனியர், அதை மறந்துடாத. நீ வேணும்னா போ, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் வருவோம். என்னமோ பண்ணுங்கடா என்ற இளஞ்செழியன் திரும்ப அவன் இருக்கும் திசையை பார்த்தவாறு நடந்து வந்தாள் வளர்மதி. இடைவரை தாண்டிய நீண்ட கருங்குந்தலை பின்னலிட்டு முன்புறம் போட்டிருக்க வெள்ளக்கல் பதித்த ஜிமிக்கி கம்மல் அவளின் முக அசைவுக்கு ஏற்றவாறு ஆடியது. அவளது மெலிந்த தோற்றத்தில் அவளுக்கென்றே எடுத்த சல்வார் கச்சிதமாய் பொருந்தி அவள் கொடி இடையை காட்ட அழகு பதுமையாய் நடந்து வரும் அவளையே ரசித்தவாறு நின்றான். அவள் மட்டுமல்லாது அங்கிருந்த அனைவர் கண்ணும் அவள் மீதே இருந்தது. அவனை தாண்டிச் செல்ல தன்னருகில் செல்லும் அவளை கண்டு திரும்பிய இளஞ்செழியன், ஹே பியூட்டி என மனதிற்குள் அழைப்பதாய் நினைத்து வெளிப்படையாய் உருகிய குரலில் அழைத்தான். அவன் குரல் செவியை தீண்ட படக்கென்று திரும்பி வளர்மதி முறைக்க அவளது இந்த செயலைக் கண்டு அங்கிருந்த அனைவருமே திகைத்தனர். இப்ப என்ன சொன்ன நீ என்றவாறு விழிகளில் கோபம் கொப்பளிக்க செழியனின் முன் வந்து நின்றாள். இத்தனை பேர் இருக்கிறப்ப நான் தான் சொன்னேன்னு எப்படி கண்டுபிடிச்சா? மனதிற்குள் நினைத்த இளஞ்செழியன் அதையும் அவளிடமே கேட்க, எனக்கு தெரியும் அது நீ தான் சொன்ன, எங்க நான் சொல்லலைன்னு என்னை பார்த்து சொல்லு பார்க்கலாம். அவள் என்ன கூறுகிறாள் என்பதை கூட கேட்காது அவளது அந்த வசீகரிக்கும் விழிகளைக் கண்டு மயங்கியவன் I love you baby என்று அவளை கண்ட ஒரு நொடியில் மனதில் இருப்பதை அப்படியே கூறினான். அதை கேட்டு அனைவரும் அதிர்ச்சியாகி நிற்க அவளது கரங்களோ அவன் கன்னத்தை பதம் பார்த்தது. செழியனை அடித்ததைக் கண்டதும் பைக்கில் அமர்ந்திருந்த அவனின் நண்பர்கள் அனைவரும் ஏய் என்றவாறு முன்னே வர அதைக் கண்ட வளர்மதியோ விழிகளில் சிறு பயமின்றி அதே முறைப்புடன் இப்போதும் நின்றிருந்தாள். என்ன தைரியம் இருந்தா இவனை நீ கை நீட்டி அடிச்சிருப்ப என கேட்டவாறு கோபத்துடன் ஆதி அவள் அருகில் நெருங்க அவனை பிடித்து தடுத்தான் இளஞ்செழியன். என்னை மன்னிச்சிருங்க, நானும் இந்த காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் தான். இவங்க எல்லாரும் என்னை ரொம்ப நேரமாக ரேகிங் பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்க தான் உங்ககிட்ட இப்படி பேச சொன்னாங்க என்றதும் தன் முகத்தில் இருந்த கோபம் மறைய சற்று அமைதியாக இருந்தாள்.
வளர்மதியின் மேலிருந்த கோபம் அனைத்தும் இப்போது செழியனின் மீது திரும்ப தன் தோழனை முறைத்தவாறு நின்றிருந்தான் ஆதி. ஆதியின் முறைப்பைக் கண்டவன் திரும்பி அப்பாவியாய் முகத்தை வைத்துக்கொண்டு, இனிமே இப்படி உங்ககிட்ட நான் நடந்துக்கிட மாட்டேன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவள் திரும்பிச் சென்றாள். அவளது இந்த செய்கையை கண்டவாறு புன்னகையுடன் நின்றான் இளஞ்செழியன். அவள் மறைந்ததும் நண்பர்கள் அனைவரும் செழியனின் மீது பாய, டேய் விடுங்கடா, அடிச்சது போதும், நான் பாவம்டா என்க. என்னது நீ பாவமா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்ன ராகிங் பண்றதா வேற அவகிட்ட சொல்ற, அதெல்லாம் கூட விடு, அவ கை நீட்டி எல்லாரும் முன்னாடியும் உன்னை அடிச்சிருக்கா, நீ என்னடா நான் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்க, அதை கூட அவ கேட்காம போறா பாரு, திமிரு பிடிச்சவ என்ற ஆதியின் குரலை காதில் கூட வாங்காது அவள் சென்ற திசையை பார்த்தவாறே நின்றிருந்தான் இளஞ்செழியன். அவள் தன்னருகில் வந்து நின்ற அந்த நொடி வில்லாய் வளைந்த புருவங்களுக்கு மத்தியில் அனைவரையும் ஈர்க்கும் அளவுக்கு சிறு கோபுர பொட்டை அனல் கக்கும் விழிகளை கண்டவனின் மனம் அதிலே நிலைக்க தன்னையும் அறியாமல் தன் கூறிய சொல்லை நினைத்து இப்போது சிரித்தான். எதையோ நினைத்து சிரித்து கொண்டிருந்த இளஞ்செழியனை கண்டவள், இளா எதுக்கு இப்படி சிரிக்கிற, அப்படி என்ன நினைச்ச என்றவாறு கிளம்புவதற்கு எழுந்து நின்றாள் வளர்மதி. ஒன்னும் இல்லை மதி, நம்ம ஃபர்ஸ்ட் மீட்டிங் எப்படின்னு நினைச்சேன், நீ அன்னைக்கு என்ன அடிச்சேல அதுக்கு தான் காதலுங்கிற பேர்ல உனக்கு இன்னைக்கு இப்படி தண்டனை கொடுத்துருக்கேன் என்றதும் கோபத்துடன் தன் கையில் வைத்திருந்த பேக்கை அவன் மீது வீசினாள். அதனை அழகாய் பற்றி கொண்டவன் தன் இடையில் வளர்மதியின் இடையில் இரு கரங்களையும் வைத்தவாறு முறைத்து கொண்டு நின்றான். அவள் கோபத்தைக் கண்டு சிரித்தவன் தன்னருகில் இழுக்க முயல, ஹேமதி இதே மாதிரி தான் அன்னைக்கும் கோவப்பட்ட, உங்ககிட்ட பிடிச்சதே எதுக்கும் பயப்படாம எல்லாத்தையும் தைரியமா ஃபேஸ் பண்றதா, I love you baby என கூறிக்கொண்டிருக்கும் போதே அவனை மறுபடியும் தாக்க ஆரம்பித்தாள். உன்னால எப்படிடா அன்னைக்கு என்னை ஏமாத்த முடிஞ்சது, ஃப்ராடு என்றவாறு விலகிச் செல்ல அவள் பின்னே ஓடி வந்தவன், மதி நான் பண்ணுனது வேணா பொய்யா இருக்கலாம், ஆனா நான் அன்னைக்கு சொன்னதெல்லாம் உண்மைதாண்டி, சாரி மதி ப்ளீஸ் போகாத நில்லு. அவள் கரங்களை பிடித்து கெஞ்ச அதன் பின்னே சற்று அமைதியாக நின்றாள். அதன் பின் சிறிது நேரம் பேச நேரமும் சென்று கொண்டே இருந்தது. அவளை அழைத்து கொண்டு அவள் இருக்கும் தெருவில் சென்று விட்டவன் அவள் வீட்டிற்கு நுழைவதை கண்ட பின்னே அங்கிருந்து கிளம்பினான். வாரத்தில் 3 அல்லது 4 நாட்கள் அலுவலகத்திற்கு வந்து சென்றாள் சுதி கீர்த்தி. தன்னால் எதுவும் செய்ய முடியாது என தோன்றினாலும் வீட்டில் அந்த 4 சுவருக்குள் அடைந்து கொள்ள பிடிக்காமல் இங்கு வர நினைத்தாள்.
அவள் இருக்கும் நேரங்களில் எல்லாம் யாழ்வேந்தன் எல்லின் பார்வை அவள் புறம் மட்டுமே இருந்தது. இவர்களின் பார்வையை மட்டுமே தன் தங்கையின் மேல் இருந்தாலும் இருவரின் மனதிலும் ஏதோ ஒரு தவிப்பு இருப்பதை உணர்ந்தான் அகிலன். அது என்னவென்று அறிவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். இந்த 7 மாதங்களாக தங்கள் வீட்டில் உள்ளவர்களின் குரலை மட்டுமே கேட்டு பழகியிருக்க இப்போது பலரது குரலை கேட்டு சந்தோஷமாக உணர்ந்தாள் சுதிகீர்த்தி. தான் இந்த அலுவலகத்திற்குள் நுழைந்த 2 வாரத்திற்கு மேல் சென்றிருக்க மற்ற இடங்களுக்கு செல்ல வேண்டுமென நினைத்தாள். அண்ணா, நான் நம்ம கார்வன்ஸ் வரைக்கும் போயிட்டு வரணும்னு ஆசையா இருக்குண்ணா, என்னை கூட்டிட்டு போறியா? அங்கேயா? அங்கே எதுக்கு? அதெல்லாம் வேண்டாம், நீ இங்கே மட்டும் இருந்தா போதும் என கூறியவாறு மடிக்கணினியில் தன் வேலையை செய்து கொண்டிருந்தான் அகிலன். நீ கூட்டிட்டு போறியா இல்ல நானா போகவா என்றவாறு வேகமாய் எழுந்து தடுமாறி செல்ல முயல, ஏ கீர்த்தி நில்லு ஒரு நிமிஷம், எனக்கு கொஞ்சம் நேரத்துல ஒரு கிளைண்ட் மீட் இருக்குமா, அதனால நாளைக்கு போகலாம் சரியா, நான் கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்டா என்றவாறு சிறு குழந்தைக்கு கூறுவது போல் தன் வேலை டென்ஷனையும் மீறி அமைதியாக கூறினான். சாரிண்ணா, நான் இங்க வந்து உன்னை ரொம்ப தொந்தரவு பண்றாளா? அப்படியெல்லாம் பேசாத கீர்த்தி, நீ முதல்ல உட்காரு என்றவன் தன் வேலையை பார்க்க அமைதியாக அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். நேரம் செல்ல தன் தந்தையின் முகத்தை கண்டவன் மனதில் ஏதோ தோன்ற, கீர்த்தி நீ வேணா பிரதாப் கூட போயிட்டு வரையா? வேகமாய் கேட்டான். ம் சரியண்ணா என்றவள் சந்தோஷமாக எழ பிரதாப்பிற்கு அழைத்தான். அவனோ அடுத்த நொடியே அகிலனின் முன் வந்து நிற்க தன் தங்கையின் விருப்பத்தை கூறிவிட்டு அவளை அழைத்துச் செல்லுமாறு கூறினான். சார், மீட்டிங் இருக்கும்போது நானும் இருக்கணும்ல, என்னால் எப்படி போக முடியும் சார்? நான் தானே ஹோட்டலில் போய் அந்த கிளைண்ட்டையே கூட்டிட்டு வரணும். ஆமால, நான் இதை எப்படி மறந்தேன்? யோசித்தவாறு தன் தங்கையின் முகத்தை காண அவள் வருத்தத்தை கண்டவன், சாரி கீர்த்திமா என்றான். பரவாயில்லண்ணா என்க அதே நேரம் அறைக்குள் நுழைந்தான் யாழ்வேந்தன். சார், நீங்க கேட்ட எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த ஃபைலில் வச்சிருக்கேன் என்றவாறு அவன் முன் வைத்துவிட்டு யாழ்வேந்தன் திரும்ப கவலையுடன் அமர்ந்திருந்த சுதிகீர்த்தியை கண்டான். நன்றி.